வணக்கம். புதுக்குரல் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இறைவனை பற்றிய ஒரு குறள். இறைவனை அகத்தால் காண்பது பேரின்பம், புறவழி மாயத்தோற்றம். புறவழி என்று சொன்னால் சிலை வழிபாடு என்று பொருள். தவம் போன்ற வாழ்க்கை நெறிமுறைகளை கற்றுக்கொண்டு இறைவனை நம் மனதில் மூலம் காண்பது பேரின்பமாகும். சிலை வழிபாடு என்பது மாயத்தோற்றம் ஆகும். இந்த சிலை வழிபாடு முக்தியை கொடுக்காது. இந்த முக்தியை ஒருபோதும் சிலை வழிபாடு கொடுக்காது. அது மட்டுமின்றி நம்முடைய தீய சக்திகளையும் போக்கக்கூடிய ஒரு தன்மை சிலை வழிபாட்டில் கிடையாது. அதேபோல் யாகம், பஜனை போன்றவைகளாலும் நம்முடைய தீய சக்திகளை விளக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு போதுமான சக்திகள் அதில் இல்லை. அது இறை சக்தியை அடைய வேண்டும் என்று சொன்னால் மனதின் மூலம் இறைவனை தியானித்து அதன் மூலம் பெற வேண்டும். அவ்வாறு பெறுவதுதான் நீங்கள் முக்தி அடைய முடியும். இறைவனை அகத்தால் காண்பது தான் பேரின்பம். நீங்கள் இந்த சிலை வழிபாடுகள் மூலமாக காண்பது என்பது சரியான பாதை அல்ல. அந்த பாதையில் வந்து நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முக்தியை அடைய முடியாது. அது மட்டுமின்றி நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இறைவனினுடைய அருள் மிக மிக முக்கியம். இறையருள் என்பது நம் மனதில் நம் இறைவனை நினைத்து தியானம் செய்வதன் மூலமாக அது மட்டுமே கிடைக்கும். இதுவே சிறந்த பூஜையகம். யாகம், வேள்வி எல்லாம் அதெல்லாம் இரண்டாவது பட்சமாகும். இதுதான் முதலில், இதுதான் நமக்கு தேவை. இதில் நாம் தினந்தோறும் வீட்டில் இருந்து இதனை நாம் செய்து வருதல் வேண்டும். மனதில் நினைத்து தியானம் செய்தல் வேண்டும். மனதில் நினைத்து தியானம் செய்வதன் மூலம் மட்டும்தான் அந்த இறையருளை பெற்று நாம் நம்மை இயற்கையோடு இணைத்து கொள்ள முடியும். இயற்கையோடு இணைத்துக் கொள்வதன் மூலம்தான் நம்முடைய தீய சக்திகளை நாம் விலக்கிக் கொள்ள முடியும். ஒருவர் கெட்டவர் என்பதை அறிய முடியும். ஒரு நல்ல பலாபலன்களை நாம் அடைய முடியும். ஆக இறைவனை வந்து மனதில் நினைத்து செய்வதன் மூலம் நீங்கள் வந்து இந்த முக்தியை அடையலாம். இந்த மாதிரி முக்தியை அடையக்கூடிய பாதைகள் எது என்று நீங்கள் தேடி கண்டுபிடித்து அதன் வழி செய்ய வேண்டும். இந்த சித்த வித்தியார்த்தியாக இருப்பவர்களுக்கு தெரியும். சித்த வித்தியார்த்தியாக இருப்பவர்களுக்கு இதை பற்றி தெரியும். இந்த முக்தி அடைவதை பற்றி என்பது அவர்களுக்கு தெரியும். ஸோ அது போன்ற நபர்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களிடத்தில் விசாரித்து நீங்கள் அது போன்ற பாதையை பயணிப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.